ஒரு காலம் வரும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தை நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு காலம் வரும், கடவுள் நம்மை சந்திப்பதற்கான ஒரு காலம் வரும். யாருமே சாக்கு போக்கு சொல்ல முடியாது. கடவுள் என்னை அழைக்கல, கடவுள் என்னை கூப்பிடல, கடவுள் என்னை மன்னிக்கல, கடவுளுக்கு அதுக்கான வழிகளை உருவாக்கி கொடுக்கல சொல்ல. எல்லாருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவார். எல்லாருக்கும் மனம் திரும்புவதற்கான ஒரு காலத்தை கடவுள் கட்டாயம் கொடுப்பார். அந்த காலத்தை நாம் முற்றிலும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் வாசிக்கிறோம் லூக்கா பத்தொன்பது நாற்பத்தி நான்கில், கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்கிறார். அப்படிதான் இஸ்ராயல் மக்களை தேடி போனார். ஆனால் அவங்களை அறிந்து கொள்ளலையே. ஒரு காலத்தில் ஓசனா ஓசனான்னு சொல்கிறப்ப இன்னொரு காலம் வரப்ப சிலுவையில அறைந்து கொல்லுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே மிகுதியானவர்கள். அப்போ கடவுள் இந்த இஸ்ராயல் மக்களை மீட்பதற்காக வருகிறார். அடிமைத்தனத்தில் மட்டுமல்ல, எல்லா கட்டுகளையும் மீட்டு அவர்களை விடுதலை கொடுக்கும்படியாக வந்தார், மீட்பு கொடுக்கும்படியாக வந்தார், மீட்பராக வந்தார், மெசியாக வந்தார். அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப கடவுள் தேடி வந்த காலத்தை இஸ்ராயல் மக்கள் பெரும்பாலானோர் அதை அறிந்து கொள்ளவில்லை, ஆகையால் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பிரியமானவர்களே, நாம் பார்க்கிறோம், மத்தேயுவை கடவுள் அழைத்தார். சுங்கச்சாவடியிலிருந்து அப்படியே எழுந்து அவர் பின்னே போனார். மத்தேயுவை இயேசு தேடி வந்ததை மத்தேயு அறிந்தார். சக்கேயு பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் சக்கேயை அழைக்கின்ற பொழுது அதை சக்கேயு சக்கேயுவை இயேசு அழைக்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டார். பேதுருவை கடவுள் அழைத்தார். இவங்களெல்லாம் வந்து மத்தேயுவே, சக்கேயுவே, பேதுருவே என்று சொல்லி இவரெல்லாம் வந்து கடவுளை சந்திக்க வருகின்ற பொழுது அந்த சந்திப்பை, அந்த சந்தர்ப்பத்தை உதாசீனப்படுத்தாதபடி பயன்படுத்தி கொண்டார்கள். கடவுள் வந்த காலத்தை, தேடி வந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள், அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதுபோல நீங்கள் நானும் மாற வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் மனம் திரும்புதல் என்பதுதான். என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாவத்தை செய்து விட்டு இனிமே செய்யக்கூடாது என்று செய்த பாதக மனம் வந்துற காலம்தான் கடவுள் நம்மை தேடி வர காலம். ஆகவே கடவுள் நம்மை தேடி வரும் காலத்தை அறிந்து கொண்டு தேவனை அறிகின்ற அறிவில் வளர்ந்து ஆண்டவர் அருளிச் செய்கிற மீட்பை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.